பருவமழை பயனளிக்காமல் வற்றி போனது மூலவைகை. பொதுவாக பருவமழைக்கு பின் மார்ச் மாதம் வரைக்கும் நீர்வரத்து இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதமே வறண்டு போன மூலவைகை ஆறு. இதனால் இருநூறு கிராமங்களினுடைய குடிநீர் ஆதாரம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. நீரின்றி ஆற்றோர உறை கிணறுக்குள் வற்றக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதாவது இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் வெகுவாக இருக்கிறது என்று அஞ்சப்படுகிறது. பருவமழை பயன் அளிக்காமல் போனதன் காரணத்தினால் இந்த மூல வைகை ஆறு வற்றி போயிருக்கிறது என்பது என்கிற தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பொதுவாக பருவமழைக்கு பின் மார்ச் மாதம் வரை நீர்வரத்து இருக்கக்கூடிய சூழலில் இந்த ஆண்டு மட்டும் டிசம்பர் மாதமே இந்த மூல வைகை ஆறு என்பது வறண்டு போயிருக்கிறது. இதன் காரணமாக இருநூறு கிராமங்களினுடைய குடிநீர் ஆதாரம் கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கிறதே கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தேனி மாவட்டம் வெள்ளிமலை வனப்பகுதியில் உற்பத்தியாகக்கூடியதுதான் இந்த மூல வைகை ஆறு. இது முன்கூட்டியே வற்றி வருவதால் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களினுடைய குடிநீர் ஆதாரம் மிகவும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இந்த நிலையினுடைய பின்னணி என்ன என்பது குறித்து களத்தில் இருந்து எமது செய்தியாளர் பாண்டியன் விளக்க கேட்கலாம். ஓவர் டு பாண்டியன்.
வருசநாடு சுற்று வட்டார மலைப்பகுதிகளில் இருந்தால் அந்த வைகை ஆறு உற்பத்தியாகி ஓடிக்கிட்டு இருக்கு. வைகை ஆற்றுல வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதாவது வடகிழக்கு பருவமழையும் போல தான் வைகை ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இந்த வைகை ஆறு தான் இந்த பகுதியில் உள்ள ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மக்களுக்கு விவசாயத்துக்கும் குடிநீர் தேவைக்கும் முக்கிய ஆதாரமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. வைகை ஆற்றின் நடுவிலே அமைக்கப்பட்டுள்ள ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான உரை கிணறுகள் மூலமாக தான் இப்பகுதியில் உள்ள கிராம மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர வைகை ஆற்றங்கரை இரு பக்கமும் வந்து அமைக்கப்பட்டுள்ள விவசாய கிணறுகளில் ஊறுற தண்ணியை வச்சு தான் இந்த பகுதியில் விவசாயம் நடைபெற்று வருது. இந்த வைகை ஆறு வந்து ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அந்த தண்ணியானது வந்து அடுத்த ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் இந்த தண்ணியை நீர்வரத்து வந்துகிட்டே இருக்கும் ஆற்றுல. அதனால வந்து இந்த கோடையில வந்து இதை சமாளிச்சுக்கலாம் இருக்கிற தண்ணியில. ஆனா இப்போ வந்து வழக்கத்துக்கு மாறா டிசம்பர்லேயே வந்து வைகை ஆறு வந்து போதுமான மழை இல்லாதனால வறண்டு போகிற சூழ்நிலை இருக்கு. இதனால வர்ற வரக்கூடிய கோடையில வந்து இந்த பகுதியில் கடுமையான குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உருவாயிருக்கு. இது சம்பந்தமா அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வைகை ஆறு வறண்டு போற சூழ்நிலை இருக்கிறதுனால ஏற்கக்கூடிய பாதிப்பு என்ன, இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க சொல்றீங்க?
ஆ, வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வைகை ஆறு தான் எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய அடையாளம் ரெண்டுமே. இந்த வைகை ஆற்றை நம்பி தான் எங்கள் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் பெய்திருந்தால் நமக்கு வந்து மார்ச் ஏப்ரல் வரைக்கும் கூட பத்தாம ஆற்றுல தண்ணி வரும். ஆனால் இந்த தடவை பருவமழை ரொம்ப கம்மியானதுனால டிசம்பர்லேயே தண்ணி வத்திருங்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை குடிநீர் ஆதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது அரசு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து வைகை டேம்லேருந்து நம்ம வருஷநாடு பகுதிகளுக்கு வந்து குடிநீர் விநியோகம் பண்ணிடலான்னு. ஆனால் அது இன்னும் முழுமையாக செயல்பாட்டுக்கு வராமல் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடிநீர் ஆதாரத்தை தாண்டி விவசாயிகளுக்கு இந்த தண்ணி இல்லைன்னா விவசாயமே வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். எனவே அரசு இதையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக குடிநீருக்கும் விவசாயிகளுக்கும் ஏதாவது புதிதாக ஒரு திட்டம் தீட்டி இந்த பிரச்சனை வராமையும் எங்களை பாதுகாக்கிற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து வாலிப்பாறையிலேருந்து வரோம். அதான் மூல வைகை, அதான் வைகை ஆறு ஆரம்பிக்கிற இடம். அப்படி ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து இங்கே வரனால நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் வருஷநாடு தாண்டி வர்றப்ப இங்கே இருக்க மக்களுக்கு வந்து வறண்டு தான். எப்பயும் நம்மளுக்கு தென்மேற்கு பருவமழை வந்து அதிகமாக பெய்யாது, கேரளாவில் பெய்யும். நம்மளுக்கு ஐப்பசி கார்த்திகையில் பெய்கிற மழை தான் நம்மளுக்கு முழு ஆதாரம். ஆனால் ஐப்பசி கார்த்திகையில் அப்போல்லாம் தை மாசி வரைக்கும் தண்ணி ஓடும். இப்போ பார்த்தா தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி வத்திரும் போல். அதனால் குடிதண்ணி பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இது முழுக்க முழுக்க எப்படின்னா இங்கே ஏற்கனவே பழைய கால கண்மாய்கள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட கடமலை ஒன்றியத்தில் பதினெட்டு பத்தொம்போது கண்மாய்கள் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுக்கு இருக்குது. அதை முழுமையாக அந்த வெள்ளம் வர்றப்ப முழுமையாக அதை தேக்கி கரெக்டாக நீர் வரத்தை சரி பண்ணி மதகுகளை சரி பண்ணி வச்சிருந்தாலே இந்த விவசாயத்துக்கும் சரி குடிநீருக்கும் சரி இந்த இதை வந்து பூர்த்தி அடைஞ்சிடலாமே தவிர அதுக்கு அரசு வந்து முழுமையாக முயற்சி எடுத்து இந்த கம்மாயில கரெக்டாக தூர்வாகி ம மதகு அமைச்சு நீரை வந்து முறையான வெள்ளப்பெருக்கு வரப்ப தேக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
வைகை ஆற்றில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை போது ஏற்படும் அந்த தண்ணீரை வந்து சேர்த்து வைத்தாலே வந்து இந்த பகுதியில் இருக்க அனைத்து விவசாயமும் சரி குடிநீரும் தீர் பிரச்சனைகள்லாம் தீரும் என்பதுதான் இந்த பகுதி மக்களோட கருத்துக்களாக இருக்குது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.